அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். ஒன்று, பெரியோர் சிறியோர்களுக்கு வழங்குவது ஆசிகள். ஆ சி கள் ஆசிகள். ஒன்று, மேலிருந்து கீழ். இரவில் செயல்படும் மொழிக்கு பெயர் பெற்ற பறவை. மொழிக்கு பெயர் பெற்ற பறவை ஆந்தை. ஆந்தை, ஆ இன் தை, ஆந்தை. ஆறு, இடமிருந்து வலம். வைத்தீஸ்வரன் கோவிலில் அருள் பாலிக்கும் அம்மன் தையல் நாயகி. தை ய இல் நாயகி. இரண்டு, மேலிருந்து கீழ். உலக கோப்பையை இந்தியா முதன் முறையாக வென்றபோது அணியின் கேப்டனாக இருந்தவர் கபில்தேவ். க பி இல். எட்டு, இடமிருந்து வலம். ஆத்திச்சூடியை எழுதிய பாட்டி ஔவை. இவ்வை ஔவை. எட்டு, மேலிருந்து கீழ். இது உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்களாமே. எது உதவுவது போல்? அடி உதவுவது போல். அடி, அ டி அடி. பதினொன்று, இடமிருந்து வலம். பன்னிரண்டு அங்குலங்கள் சேர்ந்தால் ஒரு டேஸ். பன்னிரண்டு அங்குலங்கள் சேர்ந்தால் ஒரு அடி. அ அதான் போடணும், அடி. பன்னிரெண்டு, இடமிருந்து வலம். அரவைக்குள் உப்புமா செய்ய பயன்படுவது. அரவை, அரவைக்குள் உப்புமா, ரவை, இந்த ரவை தான். ரவை, ரவை. ஒன்பது, மேலிருந்து கீழ். ஒரு செய்தி வெகு வேகமாக பரவுவதை டேஸ் ஆகிறது என்பர். வைரல். வை ர இல்லு தான் போடணும், வைரல். பதினான்கு, இடமிருந்து வலம். டேஸ் லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ. நல் நல்லதோர் நான் தான் போடணும், இல் இருக்கு நல். பதினான்கு, மேலிருந்து கீழ். இந்தியா நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்ற பாடல் இடம்பெற்ற திரைப்படம். இந்தியா நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பதினான்கு, இந்தியானா நம் நாடு. ந இம் நாடு, நம் நாடு. பதினாறு. மேலிருந்து கீழ். அஹ் என்ற எழுத்தை டேஸ் எழுத்து என்பர். அஹ் என்ற எழுத்தை ஆயுத எழுத்து. ஆ யு த ஆயுத எழுத்து. இருபது. இடமிருந்து வலம். பறக்கும் டேஸ் மர்மங்கள் இன்னும் விடுபடவில்லை. பறக்கும் தட்டு. த இட்டு தட்டு. பதினாறு. இடமிருந்து வலம். மாலை. மாலைனா ஆள ஆரம்பித்து இம்மில் முடியுது. நடுவில் ரா மட்டும்தான் போடணும். ஆரம். ஆரம். மூன்று. மேலிருந்து கீழ். பத்திரம். பத்திரமா இருக்கணும் அப்படின்னா ஜாக்கிரதை. ஜா இ தை ஜாக்கிரதை. பத்து. இடமிருந்து வலம். மருத்துவர் ராமதாஸ் டேஸ் புறத்தில் வசிக்கிறார். தைலாபுரம். தை இருக்கு, லா மட்டும்தான் போடணும். தைலாபுரம். ஏழு. இடமிருந்து வலம். பொதி சுமக்கும் விலங்கு என்றவுடன் நினைவுக்கு வருவது கழுதை. கழுதை கழுதை. மூன்று. இடமிருந்து வலம். நீரஜ் குப்தா டேஸ் த்ரோ போட்டியில் பெரும் புகழ் பெற்றவர். ஜாவ்லின். ஜா இவ் லி இன் ஜாவ்லின். நான்கு. மேலிருந்து கீழ். டேஸ் பர்மிட் என்பது மது உட்கொள்வதற்கான உரிமம். லிக்கர். லி இ க இர் லிக்கர். ஐந்து. மேலிருந்து கீழ். நகமும் டேஸ் இருந்த நண்பர்கள் இன்று விரோதிகள் ஆகிவிட்டனர். நகமும் சதையுமாக. சதையுமாக. நகமும் சதையுமாக. பதிமூன்று. இடமிருந்து வலம். மன்னன் பாரியின் ஒரு மகளின் பெயர் டேஸ் வை. அங்கவை. அ இங் க வை அங்கவை. பதிமூணு. மேலிருந்து கீழ். சாம்பல். அஸ்தி. அ is the அஸ்தி. பதிமூ பத்தொம்போது. இடமிருந்து வலம். கடவுள் மறுப்பு. நாத்திகம். நா இத் தி க இம் நாத்திகம். பதினைந்து. மேலிருந்து கீழ். உடலில் இது ஏற்பட்டால் அங்கு ஒத்தடம் கொடுப்பது உண்டு. உடலில் எது ஏற்பட்டால் வீக்கம்.
வி இக்கையும் வீக்கம். பதினைந்து இடமிருந்து வலம். வெள்ளி கிரகம் ஆங்கிலத்தில் இப்படி குறிக்கப்படுகிறது. வீனஸ். வி இருக்குது, நான் மட்டும்தான் போடணும், இஸ் இருக்குது, வீனஸ். பதினெட்டு மேலிருந்து கீழ். டேஸ் மிருகம் ஒற்றை கொம்பு கொண்டது. காண்டா மிருகம். கா இண்டா காண்டா மிருகம். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். கதவு அடித்து சாத்தப்படும் ஒலி. டம் படார். ப டா இர் படார். பதினேழு இடமிருந்து வலம். பதினேழு இடமிருந்து வலம். டெல்லியில் இந்த இடத்தில் பிரம்மாண்டமான சிறைச்சாலை உள்ளது. திகார். தி கா இர் திகார். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம். வைத்தீஸ்வரன் கோயில் தையல் நாயகி எழுதிட்டோம். பனிரெண்டும் எழுதி முடித்துட்டோம். வெள்ளி கிரகம் வீனஸ் எழுதிட்டோம். மாலை ஆரம் எழுதிவிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.